அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல ஏக இறைவனின் பேரருள் உண்டாகட்டும் ஆகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இதுபோன்ற செயல்களை கண்டால். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபி என்கிற அந்தஸ்தை, நபி என்கிற தூதுத்துவத்தை பெறுவதற்கு முன்பாக அன்றைய அரபுலகத்திலே, அரபு நாடுகளிலே மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், தன் உடலை எப்படி சுத்தம் செய்வது, தன் இருப்பிடத்தை எப்படி அமைத்து கொள்வது, தன்னுடைய மனைவி பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்வது, தன்னுடைய உறவினர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வது, இது போன்ற அடிப்படை ஞானம் இல்லாமல் ஒரு காட்டு மிராண்டியை போன்று வாழ்ந்த ஒரு காலகட்டத்தில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போதனை செய்கிறார்கள். நபி அவர்களுடைய போதனையை பற்றி இறைவன் திருக்குரானிலே எப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன் ஃபல்லூ மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர் என்கிற அந்த தொடர் வசனத்தில் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹினுடைய மாபெரும் அருளினால் நீர் இவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். இந்த மக்களிடத்தில் நீங்களும் கடுகடுப்பானவராக வன்னெஞ்சவராகவும் நீங்கள் இருந்திருந்தீர்கள் என்று சொன்னால், கடுமையான கோபத்தை வெளிக்காட்டக்கூடியவராக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால், இவர்களெல்லாம் உங்களை விட்டு போயிடுப்பாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இடத்துல அடிப்படை ஞானம் இல்லாமல் வாழ்கிற இந்த மக்களை நேர்வழியின் பக்கமும் நல்லொழுக்கத்தின் பக்கமும் எப்படி கொண்டு வருவது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மக்காவிலே அந்த அரபுலக மக்களிடத்திலே அழைப்பு விடுக்கிறார்கள். உங்களிடத்திலே நான் பேச ஆசைப்படுகிறேன், உங்களிடத்திலே நான் சில விஷயங்களை பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன் என்று அழைப்பு விடுகிற பொழுது சிலர் கலந்து கொள்கிறார், சிலர் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொண்ட மக்களிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹினுடைய அந்த அழைப்பு பணியை எத்தி வைப்பதற்கு முன்பாக ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறார்கள். நான் உங்களை மாதிரி தான்மா, உங்களுடைய சகோதரராக, சிறு குழந்தைகளிடத்தில் உங்களுக்கு தந்தையாராக நான் இருக்கிறேன் என்று முதன்மையாக அன்பை வெளிக்காட்டுகிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த போதனையை அவர்கள் அன்றைய தினம் பெறவில்லை என்று சொன்னால் அன்றைய காலத்து அந்த மக்கள் மிகப்பெரிய வரம்பு மீறியவர்களாய் அவர்களுடைய வாழ்க்கையை பேரழிவின் பக்கம் இழுத்துச் சென்றிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஞானம் இல்லாமல், அடிப்படை நல்லொழுக்கங்கள் இல்லாமல் வாழ்கிற அந்த மக்களிடத்துல அழகிய முறையில் அன்பை காட்டும் விதமாக நன்னெறிப்படுத்துபவர்களாய் அவர்களிடத்திலே பேச துவங்குகிறார்கள். அதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளினால் நீங்கள் இவர்களிடத்திலே மென்மையை கடைபிடித்து வாழ்கிறீர்கள். நீங்கள் மென்மையாக அவர்களிடத்திலே பேசுகிறீர்கள். அந்த மென்மையாக நற்குணத்தோடு சாஃப்ட் கேரக்டரா நீங்க அவர்களிடத்துல பேசுவதனால் தான் அந்த மக்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்களாய் மாறியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது? கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை வெகு விரைவில் ஏற்படுகிறது. காரணம் என்ன? ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. சின்ன சின்ன வார்த்தைகளுக்காக வேண்டி கடுமையான கோபத்தை வெளிக்காட்டுவது, கணவன் ஒரு இடத்துல வார்த்தைகளை கடுமையாக பேசுவது, கணவனுடைய பேச்சுக்கு எதிர்வினையாக மனைவி அதற்கு பதில் கொடுப்பது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் நிலை இல்லை. பெற்றோர்களாக இருப்பவர்கள் பிள்ளைகளிடத்திலே கடிந்து கொள்வது, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியிலே முஹப்பத் அன்பு இல்லாமல் போய்விடுகிறது. அது மட்டும் இல்லைங்க, அண்ணன் தம்பிக்கு மத்தியில இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள்ல பேசாம இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் காரணம் என்ன? எந்த பிரச்சனையா, சொத்து பிரச்சனையா, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, உட்காந்து பேசி அதை எப்படி சரி செய்யணுமோ அப்படி சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் அமர்ந்து பேசாமல் இருப்பதினால் பிரிவினை ஏற்பட்டு எதிரியாக மாறுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சமயம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி உட்கார்ந்து நீங்க பேசி ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுகிற பொழுது உங்களுக்கு மத்தியிலே அன்பு வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஏற்படுகிற அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை இலகுவாக காண முடிகிறது. அந்த நேரத்துல தான் நற்குணம் நமக்கு உண்டாகிறது. நாம் மென்மையை கடைபிடித்து வாழ்கிற பொழுது இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களை நோக்கி நெருங்கி வந்து அவர்களோடு சேர்ந்து அமருவார்கள். ஒரு பிள்ளைக்கு தந்தை எப்படி ஒரு விஷயத்தை ஒட்டி உறவாடி கற்றுக் கொடுப்பாரோ அதுபோல சக மக்களுக்கு மத்தியில ஒட்டி உறவாடி அமர்ந்து அவர்களிடத்து நெருக்கமாக பேசுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க, அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க. அந்த போதனையை பொறுத்து அவர்கள் தன்னுடைய மனத்தை மாற்றிக்கொள்வார்கள். அதன் மூலமாக நபி அவர்களுடைய அன்பை பெற்ற நன்மக்களில் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சக நண்பராக இருக்கட்டும், அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரராக இருக்கட்டும், அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய கடைக்காரராக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களை நீங்கள் எதிரியாக பார்க்காதீர்கள், நண்பனாக பாருங்கள், நற்குணம் உங்களுக்கு பிறக்கும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மத்தியிலே இது போன்ற அசாத்தியமான செயல்களை கண்டால் நீங்கள் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார்கள். அத்தகைய வாழ்க்கையை வாழ்வோம், அல்லாஹ்வின் அன்பை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.